எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் செந்தில் பேசுகிறேன். எங்களுடைய நான் ஒரு கதை சொல்லட்டுமாங்கிற சேனலில் உள்ள முதல் கதை இது. இது ஒரு கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்காக சொல்லக்கூடிய கதை தான் அது. இது ஒரு யானை கதை. இந்த கதை என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருத்தன் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கிறான். அப்போ யானை ஒன்று ஒரு சின்ன கம்பத்தில் கட்டி போட்டிருக்கிறாங்க. அவனுக்கு சந்தேகம், ஏன் இவ்வளோ பெரிய யானையை இந்த ஒரு சின்ன கம்பத்தில் கட்டி போட்டுருக்குறாங்க, இது கழட்டிட்டு அல்லது பிச்சுட்டு வந்துடாதா, அந்த மரத்தை பிடுங்கிட்டு வந்துடாதா அப்படின்லாம் ஒரு சந்தேகம். அதை போய் நேரடியாக யானை பக்கத்தை போய் கேட்கணும்னு சொல்லிட்டு போய் கேட்குறான். என்னங்க இந்த போய் இவ்வளோ பெரிய யானை இதில் போய் கட்டி விட்டுருக்கிறீங்களே, இது அதை கழட்ட கட்டை தாண்டி வந்துடாதா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு யானை பாங்க சொல்கிறான், இது குட்டியாக இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன கம்பத்தில் கட்டி போட்டுருவோம், அப்போ அதனுடைய பலம் கம்மியாக இருக்கும்போது இழுத்து இழுத்து பார்க்கும், இழுத்து பார்த்துட்டு விட்டுரும். சரி, நம்மளால் இந்த கட்டை தாண்டி வெளியில் போக முடியாதுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடும். ஆனால் இப்போவும் அந்த கம்பத்தில் கட்டி போட்டோம்னா நம்மளால் முடியாதுங்கிற ஒரு எண்ணத்தில் அந்த யானை இருக்குது. அதனால் அந்த கம்பத்தை தாண்டி போகிறதில்ல, அதை கட்டி போட்டுட்டோம்னா அந்த இடத்த விட்டு வெளியில் விலகி போகிறதில்ல அப்படின்னு சொல்லி யானை பக்கம் சொல்கிறான். இது அந்த ஆள் கேட்டுட்டு சரி இது ஒரு கதை தானே அப்படிங்களான்னு சொல்லி கேட்டு போயிடுறான். ஆனால் இந்த கதையில் ஒளிஞ்சிருக்கிற ஒரு விஷயத்தை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய விஷயம் இந்த மாதிரி தான். மனிதனுடைய மனமும் ஒரு யானை பலத்துக்கு சமமான ஒன்று தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் நம்மளால் முடியும், அது நம்மளால் இதெல்லாம் நம்மளால் முடியாது, சாதாரண விஷயம் தானே அப்படின்னு சொல்லி நினச்சி இதெல்லாம் முடியாது. அதாவது சாதாரண விஷயம்னாலும் சாதாரண விஷயத்தையே பயந்துக்கிட்டு இது நம்மளால் முடியாது, இதெல்லாம் பெரிய ஆள் இருக்கணும், இல்லை பணம் வேணும், பலம் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அதை நினச்சா நம்மளால் செய்ய முடியும். யானை மாதிரி தான், எப்போயோ ஏதோ ஒன்று செஞ்சு பார்த்துருப்பீங்க, அப்போ உங்களால் செஞ்சுருக்க முடியாது, சரியாக செஞ்சுருக்க முடியாது. இப்போவும் நீங்கள் அதே மனப்பான்மையில் தான் இருக்கிறீங்க, நம்மளால் செய்ய முடியாது, நம்மளால் அந்தளவுக்கு பலம் இல்லாத ஆள், அந்தளவுக்கு தகுதி இல்லாத ஆள், திறமை இல்லாத ஆள் நீங்கள் நினச்சிக்கிறீங்க. அது ரொம்ப தப்பு. யானை அந்த கம்பத்தில் கட்டி போட்டிருக்க விட நீங்கள் ஒரு மரத்தில் கட்டி போட்டிங்கன்னா கூட அந்த மரத்தை வேரோட பிச்சுட்டு வரக்கூடிய சக்தி இருக்குது. எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த கேரளா வீடியோலாம் யானை ஆட்டோவெல்லாம் தூக்கி அடிக்குது, ஜீப்பெல்லாம் தூக்கி போடுது, காரெல்லாம் தள்ளி விடுது. எவ்வளோ பலம், காரெல்லாம் 2 டன் வெயிட் இருக்கிற ஒரு பொருளே சாதாரணமாக தள்ளும்போது ஒரு சின்ன கம்பத்தில் கட்டி போட்ட யானையில் ஏன் வர முடியாது? அது யோசிச்சு பார்த்தீங்களா? அது மாதிரி தான் உங்களாலேயும் கண்டிப்பாக முடியும். இதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், நல்லபடியாக உங்களுடைய முயற்சியில் ஈடுபடுங்க. உங்களால் முடியாதுங்கிற எண்ணத்துக்கு எப்பயுமே அந்த அந்த எண்ணத்துலேருந்து வெளியில் வந்துடுங்க தயவு செஞ்சு. அந்த எண்ணமே உங்களை எதுவுமே செய்ய விடாமல் தடுத்துரும். அதனால் நீங்களும் ஒரு யானை தான், உங்களால் முடியும். இது ஒரு சின்ன கதை தான், ஒரு சின்ன விதையில் ஒரு பெரிய மரம் ஒளிஞ்சிருக்கிற மாதிரி தான் இந்த கதைகளும். அதனால் நல்லபடியாக முயற்சி பண்ணுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வெளியில் வாங்க, நல்லபடியாக முயற்சி பண்ணுங்கள், உங்கள் திறமைகள் எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வாங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதுவும் ஒரு நீதி கதை தான் இன்றைக்கி சொன்னது.
இந்த கதை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. பெல் பட்டன் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எந்த கதை போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதை வந்து எனக்கு ஒருத்தர் சொன்னது தான். கதைனா என்ன, ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் கேட்டு சொல்கிறது தானே. இந்த கதையினால் ஒருத்தர் வந்து கேட்டுட்டு மனசு மாறி அவங்க தன்னுடைய பலத்தை உபயோகப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதே எனக்கு சந்தோஷம்தான். நிறைய பேர் சொல்கிறாங்க, யூடியூப் சேனலில் வச்சா பணம் கிடைக்கும், அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க. பணம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த கதையை கேட்டுட்டு ஒருத்தருக்கு ஒரு வேகம் வந்து ஒரு உத்வேகம் வந்து ஒரு நல்லபடியான முயற்சியில் இறங்குனாங்கனாவே அதே எனக்கு பெரிய சந்தோஷம்தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் நல்ல கதையோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.